பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே. பாவி மகன் செத்திருந்தா பென்ஷனை நான் வாங்கிடுவேன். பாவி மகன் செத்திருந்தா பென்ஷனை நான் வாங்கிடுவேன். புள்ளையும் பொழைச்சிக்குவான், எனக்கும் செலவுக்கு காசு கிடைக்கும். பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே. கை உடைஞ்சி கால் உடைஞ்சி கிடக்கையில் அவன் திமிரு கொஞ்சம் அடங்கலையே. கால் உடைஞ்சி கிடக்கையிலும் அவன் திமிரு அடங்கலையே. வயிற்றுல குழாய் போட்டு வயிற்றுல குழாய் போட்டு சிறுநீர் எடுத்தாலும் பெரியார போல ரொம்ப பேசுகிறானே பேசுகிறானே. பாவி மகன் சாகலையே சாகலையே சாகலையே, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே. பாவி மகன் செத்திருந்தா பென்ஷன் எனக்கு கிடைச்சிருக்கும். பாவி மகன் செத்திருந்தா பென்ஷன் எனக்கு கிடைச்சிருக்கும். மகனும் பொழைச்சிக்குவான், மகளுக்கும் நான் கொடுப்பேன். மகனும் பொழைச்சிக்குவான், மகனுக்கு மகளுக்கும் நான் கொடுப்பேன். அதனால் எங்குவது என் எண்ணம் என்னான்னு கேட்டீங்கன்னா, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே, பாவி மக சாக மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே. எண்பத்தி மூணு வயசு ஆன போதும் சாகலையே, எண்பத்தி மூணு வயசு ஆன போதும் சாகலையே. காசை லட்சமாக கொடுத்தாலும் இவன் செத்தாதானே என் பேரில் பென்ஷன் வரும், என் பேரில் பென்ஷன் வரும் அம்மாடி. அதனால் பாவி மகன் சாகலையே, அம்மா பாவி மகன் சாகலையே. அவன் சாகுறது எப்பன்னு தான் எனக்கு நாளும் நல்லா தெரியலையே, அம்மா நாளும் நல்லா தெரியலையே. பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே. பாப்பம்மா பெத்து போட்ட பாவி மகன் சாகலையே. தமிழ் தமிழுன்னு உயிரை விட்டு தலைகீழ நடக்கிறானே. தமிழ் தமிழுன்னு புழை சொல்லிக்கிட்டு அவன் தலைகீழ நடக்கிறானே. ஐயோ பாவி மகன் சாகலையே, அந்த பென்ஷன் எனக்கு கிடைக்கலையே.
தமிழிலே பிழையாகத்தான் எழுதினா கடிச்சு போடுவான். தமிழில பிழையாகத்தான் எழுதுனா கடிச்சு போடுவான், இல்லை அடித்து போடுவான். இப்படிப்பட்ட பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே, நான் பென்ஷனையும் வாங்கலையே, பேதலிச்சு தூங்கலையே, பென்ஷனை வாங்கலையே, பேதலிச்சு தூங்கலையே. பாவி மகன் சாவதெப்போ, பென்ஷனை வாங்குவதெப்போ, பாவி மகன் சாவதெப்போ, பென்ஷனை நான் வாங்குவதெப்போ, பாவி மகன் சாகலையே, பாவி மகன் சாகலையே. இது ஒரு புலம்பல். மனைவியாக இருக்கிறவங்க மனசுக்குள்ளே உள்ளூர இருக்கிற ஒரு பெரிய புலம்பல். அது என் மனசுக்கு தெரியுது நல்லா. கால் உடஞ்சிருந்தா டவுனுக்கு போய் என் காலை உடச்சிட்டு வந்து படுத்து கிடக்குற. வயிற்றுல டியூப் போட்டு சிறுநீர் போகுது, ராமேஸ்வரத்தில் வேணுங்க வந்து போச்சு, உடனே ராமேஸ்வரம் போக சொன்னது. இவன் மாத்திரம் போகலாம், இவன் எல்லா ஒரு கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். இவளும் இந்த சக்தி போட சக்திவேல் பொண்டாட்டியும் சேர்ந்து ஆயிரம் கோயிலுக்கு போவாங்க. ஜோசியர் ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. நான் ஒரே ஒரு ஒரு ஜோசியை கூட பார்க்க மாட்டேன், ஒரு கோயிலுக்கு கூட போக மாட்டேன். எனக்கு பிடிச்ச சாமி சிவன் தான் சின்ன வயசுலேருந்து. அதை மட்டும் தான், அவரை மட்டும்தான் நான் ஏதோ மனசில் நினைப்பேனே தவிர, இவங்க மாதிரி ஆயிரத்தி நாலு ஆயிரத்தி பத்தாயிரத்தி நூற்றி லட்சம் நூற்றி லட்சத்து எழுபத்தஞ்சு லட்சம்னு ஒரு பொட்டை கணக்கெல்லாம் போட்டுட்டு நான் வாழ மாட்டேன். கோடான கோடி தெய்வங்கள் உண்டென்று புலம்பும் மானிடர்கள் நீங்கள்லாம் அழிஞ்சு போயிடுவீங்க. ஒன்றே தெய்வம் ஒருவரே தேவன் என்னார் திருமூலர். அண்ணாவும் அந்த கருத்தை தான் ஏற்றுக்கிட்டார். அதனால் இந்த பாட்டை நீங்கள் கேட்டு ரசிச்சிங்கன்னா மகிழ்ச்சியாக மனசில் வைங்க. வணக்கம், நன்றி.